இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒரு மனிதன் அல்லது ஒரு கர்த்தருடைய விசுவாசி பயமின்றி நடக்க வேண்டுமே என்றால், நம்முடைய கால்கள் இடராதபடிக்கு கர்த்தர் நம்மை காத்து கொள்ள வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய கட்டளைகளை நம்முடைய இருதயத்திலே வைத்து நாம் காத்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவைகளை நம் இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் தேனிலும் தெளிந்தேனிலும் மதுரமாயிருக்கிறது. எனவே இந்த ஜீவ வார்த்தைகளை அல்லது வாழ்வளிக்கும் வார்த்தைகளை நம்முடைய இருதயமாகிய பலகையிலே நாம் எழுதி கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வசனத்தினாலே, கர்த்தருடைய வார்த்தையினாலே நிரம்பி இருக்க வேண்டும் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து என்று நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முற்றிலும் சார்ந்திருக்கிற ஒரு அனுபவம், அவரையே நம்பி வாழுகின்ற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை இன்னும் ஆழமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, உன் வழிகளில் எல்லாம் கர்த்தராகிய ஆண்டவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற போது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், தமது வசனத்தின்படியே தன்னை காத்து கொள்கிறனால் தானே என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். வழிகளிலெல்லாம் கர்த்தராகிய ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அந்த ஒரு அனுபவத்தோடு கூட வாழுகின்ற பொழுது கர்த்தர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவர் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம், ஒரு நாளும் காரியம் வாய்க்கவில்லையே என்று சொல்லி, அல்லது என்னுடைய வழிகளிலெல்லாம் ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். நீ கர்த்தருடைய வார்த்தையையும் அவரையும் வழிகளிலெல்லாம் நினைத்துக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு முன்னே போவார். அவர் தடைகளை நீக்கி போடுகிறார். அவர் உனக்கு வழியை செவ்வை பண்ணுவார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இப்படி நான் கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அபியாசப்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை அதோடு கூட மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு தீர்க்காயுசை கொடுப்பார், லாங் டேஸ் அண்ட் இயர்ஸ் என்பதை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு வாழுகின்ற பொழுது God wisdom will help you to make good and right choices in our life. ஒருவேளை நான் வசனத்தின்படி நடக்கின்ற பொழுது, ஆண்டவரை வழிகளில் எல்லாம் நினைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய வழியை அவர் வாய்க்க பண்ணுகிறார். அவருடைய ஞானம் நம்மை சரியான பாதையிலே நடத்துவதற்கு ஆவியானவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, God's wisdom will give you favors. ஒருவேளை அவர் நமக்கு கொடுக்கிற அந்த ஞானம் அல்லது அந்த அறிவு அது நம்முடைய வாசஸ்தலத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுங்கள். கர்த்தரை உங்களுடைய இருதயத்திலே கனப்படுத்துங்கள். வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, அவரையே நம்பி சார்ந்திருங்கள். கர்த்தர் உங்களுடைய பயத்தை எடுத்து போட்டு உங்களுக்கு ஒரு புது வாழ்வை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய நன்மையை இந்த நாளிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். வார்த்தையின்படி நாம் பலமாய் நடப்போம். வழியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். காலைகள் தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது என்ற வார்த்தை இந்த நாளிலும் வசனத்தை கேட்டவர்களுக்குள்ளே முழுமையாய் வந்து நிறைவேறும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக இவர்கள் உம்மை நம்பி நோக்கி பார்க்க, வழிகளிலெல்லாம் உம்மை நினைத்து கொள்ள, உம்முடைய வார்த்தைகளை இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ள இவர்களுக்கு அதிகமாய் உதவி செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.